நியூ கலெக்ஷன் வைக்கிறாங்க அடிக்கடி.
நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருந்துச்சு.
மொத்தத்தில் எனக்கு ரேட்டு நிறைவாக இருக்கும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
నమస్కారం, నా పేరు నరసింహ. మేము తెలుగు సముదాయం ఇంకా వచ్చినాము. కృష్ణగిరి డిస్టిక్ తలి తొగుది ఇంకా వస్తూ ఉన్నాము. మేము నామ్ తమిళర్ కட்சியில் ఒక 13 ఏళ్ళు ఇంకా ట్రావెల్ చేస్తూ ఉన్నాము.
13 இயர்ஸ்.
13 இயர்ஸ்க்கு ட்ராவல் చేస్తూ ఉన్నాము. ஸோ இதுக்கப்புறமா தமிழில் பேசிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ் மக்களுக்கு தமிழ் புரியணும், தெலுங்கு இன்ட்ரடக்ஷன் போதும்னு நினைக்கிறேன். 13 வருஷமாக நாங்கள் தமிழ் தேசியத்தில் பயணிக்கிறோம். அண்ணன் யாருன்னு தெரியாதுக்கு முன்னாடியிலேருந்தே அண்ணனை ஃபாலோ பண்ணி நாங்கள் வளர்ந்து வந்திருக்கோம்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நாங்கள் எதுவுமே கிடையாது. ஏதோ படித்தோம், வேலைக்கு போனோம் அப்படின்னு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த தமிழ் தேசியத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அந்த ஒரு தெளிவு வந்துச்சு மக்களுக்கு. எனக்கும் வந்துச்சு, என்னுடைய சார்ந்த என்னுடைய நண்பர்கள், ஃபேமிலிஸ்க்கு எல்லாமே ஒரு நல்ல தெளிவு வந்துச்சு. எதனால் வந்து தமிழ் தேசியம் வேணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் தமிழ்நாடுன்னு போர்டு வைக்கக்கூடாது அப்படின்ற ஆட்சி தான் இப்போ நடக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோமா இல்லை வேற ஏதாவது கண்ட்ரியில் இருக்கோமா இல்லை நாங்கள் தான் தீவிரவாதிகளா அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. ஸோ வந்து இப்போ தமிழ்நாடு கர்நாடகாவில் இருக்கும்போது தமிழர்கள் அவங்க ஆதரிக்கிறாங்க, மகாராஷ்டிராவில் போகும்போது அங்கேயும் ஆதரிக்கிறாங்க. ஸோ நாங்கள் தெலுங்குக்காரங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தமிழர்களை நாங்கள் ஆதரிக்கிறதுல தப்பே இல்லை இல்லையா?
இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நாம் தமிழர் இருக்கீங்க, எப்படி கேள்வி கேட்கறேன், நாம் தமிழர் நீங்க இருக்கீங்க. இப்போ சீமான் என்ன சொல்றாருன்னா, தமிழர் தான் ஆளணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்
இப்போ நீங்க போய் முதலமைச்சரா ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சப்ப நீங்க ஆள முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷன் வரும் இல்லையா? அது எப்படி பாக்குறீங்க?
ம் அப்படி தெலுங்கர் அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும்னு எனக்கு ஆசை கிடையாது, தமிழ் தேசம் ஜெயிக்கணும் அப்படின்ற கொள்கையில தான் அவர் இருக்காரு. நாளைக்கு ஒரு ரெட்டியார் சமூகமோ இல்லை மாற்று சமூகத்துக்காரங்களோ மாற்று மொழிக்காரங்களோ வந்து உக்காரணும் அப்படின்னாலும் அண்ணன் விட்டு கொடுத்துருவாரு. நாங்கள் அது பார்த்துட்டு விட்டு கொடுக்குறது சரியா இல்லை தமிழர்கள் யார் ஆளணுன்றது எங்களுக்கு தெளிவு இருக்கு. அவங்கவுங்க சமூகத்தை அவங்க வந்து ஆளணும். நாங்கள் ஒருவேளை தெலுங்கு ஆந்திராவில் இருந்திருந்தோம்னா ஆந்திராக்கு சப்போர்ட் பண்ணியிருப்போம். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால அவங்க ஆளட்டும், நாங்கள் விட்டு கொடுத்துட்டு பின்னாடி நிற்போம். இதுதான் எங்களுடைய கொள்கை.
நீங்க வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சாலுமே கூட நான் வந்து
ஆமாம், விலகிட்டு தமிழர்கள் தான் ஆளணும். அதுதான் வந்து வரலாற்று ரீதியாகவும் அதான் உண்மை.
இப்போ உங்க ஃபேமிலில தெலுங்கு, எல்லாருமே தெலுங்கு தான் பேசுவீங்க. அவங்க தான் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், அவங்க எல்லாமே நாம் தமிழர் கட்சியில தான் இருக்காங்க.
என்ன காரணம்? எல்லாரும் எப்படி நீங்க இருந்து ஓகே, உங்களுக்கு சீமான் அவர்களை பிடிச்சிருக்கலாம், இல்ல தமிழ் தேசிய கொள்கை பிடிச்சிருக்கலாம், இணைஞ்சிருக்கலாம். அவங்க எல்லாம் எப்படி?
அவங்களும் அரசியலை பார்க்குறாங்க. என்ன எல்லா விலைவாசியும் ஏறி நிற்குது.
விஜயில வந்திருக்காரு.
விஜய் இப்போதானே வந்திருக்காரு. அவருக்கு இன்னும் ஓட் பேங்கிங் எவ்வளோ இருக்குன்றதே ப்ரூவ் ஆகல. இவர் வந்து 13 வருஷமா களத்தில் இருக்காரு. மக்கள் பிரச்சனையில போய் ஒவ்வொரு பிரச்சனையிலுமே இறங்கியிருக்காரு. 8 வழி சாலை ஆகட்டும், விமான நிலையம் வர்றதாக, எங்கள் ஏரியாலேயோ விமான நிலையம் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஐ மீன் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எதிராகவும் போராடிட்டு இருக்காங்க பசங்க, நம்மளுடைய சொந்தக்காரங்க எல்லாமே. ஸோ அது வந்து அந்த மாதிரி மக்கள் பிரச்சனையில வந்து அண்ணன் இறங்கிட்டு இருக்காரு. இவர் இப்போதானே வந்திருக்காரு. ஸோ வந்திருக்க 26க்கு அப்புறம் இவரை பற்றி பேசலாம், இப்போ ஒன்றும் தேவையில்லை.
இன்னொரு கேள்வி. இப்போ தெலுங்கு பேசுறதுனாலேயே உங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில ஒரு இடம் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கா? இல்ல எல்லாரையும் போல எல்லாரும்
எல்லாரும் மாதிரியும் ட்ரீட் பண்றாங்க. இன்னும் எனக்கும் ஒரு நல்ல பொறுப்பு கொடுத்து தான் உட்கார வச்சிருக்காங்க. 13 வருஷமா இருக்கு.
சீமான் அவர்கள் என்ன சொன்னாரு உங்ககிட்ட பேசும்போது? பாத்துருக்கீங்களா சீமான் அவர்கள் பேசி?
இல்லை, நான் இன்னும் அண்ணனை நேரில் பார்த்து பேசினது இல்லை.
ஆனா சீமான் அவர்களை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம், அவர் பார்க்கறதுக்காகவே வரோம் நாங்கள். அவரோட பேச்சு கேட்கணும் அப்படின்னு சொல்லி மொபைலில் தான் பார்த்துட்டு இருந்தோம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ இப்போ எல்லாமே நேரில் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு அண்ணனை பார்த்து. அவருடைய
வருங்காலங்கள்ல உங்களுக்கு ஒரு ஒரு சிஎம் எம்எல்ஏ கேண்டிடேட்டோ எம்பி கேண்டிடேட்டோ இல்லை ஒரு சின்ன பதவி கொடுத்தா ஏற்றுக்கிட்டு இருப்பீங்களா?
கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு இருப்போம். அதில் எந்த மாற்று கருத்து. அண்ணன் என்ன கொடுத்தாலும் சரி கொடுக்கலாம்னாலும் சரி நாங்கள் பயணிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ அது கண்டிப்பாக நாங்கள் பயணிக்கிறோம். நன்றி.